Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays.
ஒரு ஆணுக்கு கூட பாதுகாப்பில்லை. பஸ் ஸ்டாண்டில் தனியே அழைத்த நபர் நம்பி சென்றதால் ஏற்பட்ட விபரீதம். விசாரணையில் வந்த திடுக்கிடும் தகவல். ஓரின சேர்க்கையாளர்களே டார்கெட். கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ளது அடைக்காக்குழி. இப்பகுதியைச் சேர்ந்த அரசு ஊழியர் ஒருவர் வடச்சேரி பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த வாலிபர் ஒருவர் அரசு ஊழியரிடம் பேச்சு கொடுத்து அவரது இருசக்கர வண்டியில் அழைத்துச் சென்றுள்ளார். வாலிபருடன் அரசு ஊழியர் சென்ற இருசக்கர வண்டியானது ஆரல்வாய்மொழி அருகில் 4 வழி சாலைக்கு சென்றுள்ளது. அங்கு அரசு ஊழியரும் வாலிபரும் பேசிக் கொண்டிருந்த நிலையில் இருசக்கர வண்டியில் வந்து இறங்கிய 2 பேர் வாலிபருடன் கூட்டு சேர்ந்து அரசு ஊழியரை மிரட்டியுள்ளனர். அப்போதுதான் வலையில் சிக்கிய அதிர்ச்சி பின்னணி அரசு ஊழியருக்கு தெரிய வந்தது. ஆனால் அதற்குள் அரசு ஊழியர் அணிந்திருந்த 1 பவுண்ட் செயின், பவள மோதிரம் மற்றும் கையில் வைத்திருந்த 32,000 ரூபாய் பணம் ஆகியவற்றை மிரட்டி பறித்த அந்த 3 பேர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட அரசு ஊழியர் ஆரல்வாய்மொழி போலீசிடம் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் அரசு ஊழியரிடம் கைவரிசை காட்டிய 3 பேர் ஆபாச செயலி மூலம் ஓரின சேர்க்கையாளர்களை குறிவைத்து பணம் பறிக்கும் கும்பல் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அரசு ஊழியரிடம் கைவரிசை காட்டிய களக்காட்டைச் சேர்ந்த 31 வயதான சரவணனை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது. கைது செய்யப்பட்ட சரவணன் அரசு ஊழியரை ஓரின சேர்க்கைக்கு ஆபாச செயலி மூலம் தொடர்பு கொண்டு மோசடியில் ஈடுபட்டதாக வாக்குமூலம் அளித்துள்ளார். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சரவணனின் பின்னணியை விசாரிக்கையில் அவர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து சரவணன் கொடுத்த தகவலின் பேரில் அரசு ஊழியரிடம் மோசடியில் ஈடுபட்ட மற்றவர்கள் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த சிவா, மணி என்பது தெரிய வந்தது. ஆனால் இருவரும் தலைமறைவாக உள்ள நிலையில் அவர்களை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கைது செய்யப்பட்ட சரவணனை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இந்த கும்பல் ஆபாச செயலி மூலம் 50க்கும் மேற்பட்டவர்களை மோசடி செய்திருப்பதாக கூறப்படுவதால் சைபர் கிரைம் போலீசாரும் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.